இந்திய முதல்வர்களில் அவர்களே துணை அவர்களே நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களே நான் என்று வணங்கி மகிழும் நடுவரவர்களே பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் திருக்குறளில் அதிக நன்மை தனி மனிதருக்கா சமுதாயத்திற்கா என்ன கேட்டா பேச்சாளர்களுக்கு எவ்வளோ கூட்டம் எவ்வளோ பேமெண்ட் எவ்வளோ கவர் அதுலயே எனக்கு முன்னால பேசின ஐயா திருக்குறள் கதை சொல்லியே சொந்தமா வீடு கட்டியிருக்காரு அதான் அவரே சொன்னார் ஆக தனி மனிதர்கள் தான் அதாவது வள்ளுவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் பொறுமை சார் ஒன்றும் இல்லை நமக்கு ஒண்ணு தெரியணும் இன்னைக்கு முதல்வர் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு திருக்குறள் நெறியை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் போய் சேர வேண்டும் என்று சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா இன்னும் அது சரியா போய் சேரல திருக்குறள் தெரியாத ஒரு சமூகம் இருக்கு இங்கிலீஷ் மட்டுமே பேசுற ஒரு தமிழ் சமூகம் இருக்கு சார் முப்பால் என்னன்னு கேட்டா அறத்துப்பால் பொருட்பால் பால்ன்றான் அவனுக்கு இன்னும் போய் சேரல ஒரு இன்டர்வியூக்கு போறாங்க சார் எம்என்சி கம்பெனிக்கு அங்க மேனேஜர் கேட்கிறாரு வாட் யூ திங்க் அபவுட் தி மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் பத்தி என்ன நினைக்கிறேன்னு அதுக்கு நம்ம சொன்னா தமிழ் தெரிஞ்சவன் இதனை இதனால் இவர் முடிப்பார் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் சரியா சொன்னான் ஆனா அவனுக்கு புரியல எச்சாருக்கு நான் என்ன கேட்கிறேன்னு என்ன சொல்றேன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு சார் தான் அவர்கிட்ட வேலைகள் போகண்டான் ஆக போய் சேரல முதல்வர்கள் மிக அற்புதமாக குரல் நெறியை மனதில் வாங்கி மக்களுக்கு தனிய தனிப்பட்ட மக்கள் இந்த நெறியை போற்ற வேண்டும் என்று இந்த விடாவை நடத்தி கொண்டிருக்கிறார் முதல்வர் அவர்கள் பெண்களுக்காக ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் நான் என் கிட்ட கேட்டேன் முதல்வர் பெண்களுக்காக வாய்ப்பு வசதி ஏராளமான திட்டம் எடுத்துட்டு வராரு ஏன் இன்னும் நம்ம தீயணைப்பு துறை இருக்கு இல்லைங்களா ஃபயர் என்ஜின் வரும்ல அதுல வந்து வெறும் ஆண்கள் தான் வராங்க ஏன் பெண்கள் வர்றது இல்லைன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன் அவன் சொன்னான் அவருக்கு எல்லாம் தெரியும் ஏன்னா லேடிஸ்க்கு எப்பவுமே பத்த வைக்க தான் தெரியும் அணைக்க தெரியாது அப்புறமா அதெல்லாம் யோசிச்சு செய்வாரு அப்படின்னா சபை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டது நானும் என் ஃப்ரெண்டும் பேசுறது நடுவர் அவர்கள் கத்துக்கிட்டதா சபை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டது இல்ல அப்படிதான் சார் ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்னு வள்ளுவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு சார் பேசணும் எப்படி பேசணும் சொல்வன்மை எப்படி பேசணும்னு சொல்லி தரார் அப்புறம் பயனில சொல்லாமல் எப்படி பேசக்கூடாதுன்னு சொல்றாரு அதுக்கு ஒரு அதிகாரம் நம்மால் நிறைய பேருக்கு இன்னும் பேச தெரியாது சார் அசம் இல்லாம பேசுவான் சில பேர் இருக்கான் ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பத்து சுத்தி நிப்பான் யார பார்த்தாலும் இப்ப என்ன பண்ற அப்படின்னு போன வாரம் தான் சொல்லியிருப்போம் இந்த வாரம் கேட்பான் டே வார வாரமா வேலையை மாத்துவான் என்ன ஒருத்தர் கேட்டான் இப்ப என்ன பண்றேன்னா எனக்கு கோபத்தில் என்ன பண்ண பேசறேன்னு அவனுக்கு கோவம் வந்துச்சு நம்ம எல்லாம் ஊமை மாதிரியோ இவன் பேசுறவங்க மாதிரியும் பேசுற சரி சோத்துக்கு என்ன பண்றேன்னா நான் சொன்ன பேசறேன் பணம் கொடுப்பாங்க அப்ப நீ வாயை வாடகை விட்டு புழைக்கிற அப்படின்னா ஒரு பேச்சாளர் இதை விட அவமானப்பட்ட ஆனா இப்ப நான் தெளிவாயிட்டேன் யாராவது என்ன பண்றேன்னு கேட்டா உடனே சொல்லிடுவேன் எல்ஐசி ஏஜென்ட் ஆயிட்டேன்னு ரெண்டு வருஷத்துக்கு நம்மளை பார்க்க மாட்டேன் அந்த நம்ம தெரு பக்கமே வரமாட்டான் சார் வேற வழி இல்ல ஒரு தனி மனிதன் எப்படி இருக்கணும்னு சார் வள்ளுவர் மாதிரி தனி மனிதனுக்கு வித்தியாசமா சொல்லி கொடுத்தது யாருமே இல்ல சார் நீ குடும்பஸ்தனாவே இரு துறவியா மாறலான்றான் எப்படா ஒண்ணு இல்ல கோபத்தை விட்டு விடு நீ துறவி நிறைய பேரோட வாழ்க்கை கெடுறதே தான் கணவன் மனைவி உறவு பிரிவதே தான் சில பேருக்கு பேப்பர் படிச்சாலே கோபம் வருது சார் பாத்துக்கிறீங்களா சதர்ம நியூஸ் படிக்கிறான் அப்படி இல்லங்க பேப்பர்ல போட்டுக்குது ஒரு ஆள் நம்ம பண்ணிக்கலாம் எட்டு பெண்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒன்பதாவது பண்ணும்போது போலீஸ் பிடிச்சிருச்சு பேப்பர்லாம் போட்டு இவன் பாவி பாவி இவனெல்லாம் என்கவுண்டர் பண்ணும் ஆ ஊ இவனுக்கு போ ஏ அதுவே நம்ம பேப்பர் தமிழ் பேப்பர் எப்படி போடுவாங்க அந்த எட்டு பேர் கல்யாணம் பண்ணவன ஒரு போக்கிரி அது மாதிரிலாம் போட மாட்டாங்க காதல் மன்னன் கைது அப்படின்னு போடுவாங்க அது படிக்கும் போது நம்மளுக்கு கூச்சமா இருக்கும் நம்ம எல்லாம் பேசிட்டு இல்ல காதல் மன்னன் கைது இவன் அதுக்கு கோவப்படுறான் வள்ளுவர் சொல்றாரு சின்னத்தை தவிர கொஞ்சம் யோசி என்ன நம்ம ஒண்ணு வச்சுக்கிட்டே இவ்வளவு கஷ்டப்படுறமே இவன் எப்படி எட்டா ஹேண்டில் பண்ணா அந்த மாதிரி யோசி கோபம் கூடாது அப்படியே சார் சார் ஒண்ணும் இல்ல ஒரு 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 நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் வார்த்தைகளிலேயே சிக்கனம் சொன்னவன் வள்ளுவன் ஆனா நட்புக்காக அஞ்சு அதிகாரம் எழுதியிருக்கும் அப்ப எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் பாருங்க ஒரு தனி மனிதன் முயற வேண்டும் என்றால் அவனுடைய நட்பு தெளிவா இருக்கணும் நான் பிரசிடென்சியில் அஞ்சு வருஷம் படித்தேன் கோஜிகேஷன் என் கூடவே ஒரு பையன் என் கூடவே அஞ்சு வருஷம் பகசிட்டே அப்புறம் பிரிஞ்சிட்டோம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கு கல்யாணம் ஆச்சு ரெண்டு பேரும் பார்த்துக்கல திடீர்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தேன் நல்ல நண்பன் எப்பவுமே ஜாக்கிரத்தையாக இருக்கணும் வீட்டுக்கு கூட்டி போயிட்டேன் கூட்டி போயிட்டு என் ஒய்ஃபை பார்க்குறேன்னு கூட்டினது இதுதான்டா என் ஒய்ஃபு இதுவா அப்போ அது அப்படின்னா அவன் அஞ்சு வருஷம் என் கூடவே இருந்தவன் அப்போ அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான் சார் அந்த அது எது இதுக்கு கிட்ட சொல்றதுக்கு அது மூணு மாசம் ஆச்சு வள்ளுவர் சொல்றா சார் ரொம்ப தெளிவா சார் ரொம்ப அற்புதம் சார் ஒரு தனி மனிதன் குடும்பத்தில் எப்படி இருக்கணும் வள்ளுவர் சொல்றாரு இல்வாழ்வான் என்பால் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாக்கும் நின்றது ஒன்னில பெற்றோர் மனைவி குழந்தை மூணு பேருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் எவ்வளவு பெரிய வார்த்தை சார் ஒரு தனி மனிதனுடைய வெற்றிக்கு எவ்வளவு பெரியது சார் உண்மையிலே சொல்றேன் நாற்பது ஆம்பில் ஒரே ரூம்ல பத்து வருஷம் ஒத்துமையா இருப்பான் நம்ம வீட்டில் ரெண்டே லேடிஸ் முடியல அதாவது அம்மாக்கும் ஒய்ஃபுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும்னு வள்ளுவர் சொல்றாரு அப்படி தானே என் வீட்டில் ஒரு வேலை காரமாக வந்ததுன்னா ஒரு வாரத்துக்கு மேலே நிற்காது ஏன்னா அந்த அம்மா அம்மா கிட்ட நெருக்கமாக பேசுனா என் ஒய்ஃப் அந்த அம்மாவை டிஸ்மிஸ் பண்ணுவோம் என் ஒய்ஃபு கிட்ட நெருக்கமா பேசினா எங்க அம்மா டிஸ்மிஸ் பண்ணுவாங்க ஒரு மாசத்துக்கு முன்னால ஒரு அம்மா வந்தது வேலைக்கு மத்தியானமே டிஸ்மிஸ் பண்ணிட்டா என் ஒய்ஃபு என்னம்மா மத்தியானமே டிஸ்மிஸ் பண்ணுறேன் நான் நினைக்கிறேங்க உங்க அம்மாவோட ஸ்லீப்பர் செல்லாது அப்படின்னா இல்லை அப்படிதான் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் ஒய்ஃபு அம்மா சார் அப்படி சுந்தரம் அவங்க உங்களோட பேசியிருப்பாங்க ரொம்ப தகவலுக்கு நன்றி நடுவர் இல்ல அப்படிதான் சார் ஒய்ஃபும் அம்மாவும் வச்சிருக்கிற குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபுக்கு சண்டை வந்தா எல்லா ஒய்ஃபும் கேட்குற ஒரே கேள்வி என்ன தெரியுமா உங்களுக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு அம்மானுவான் அடுத்த நாள் அம்மாக்கும் சோறு இல்லை இவனுக்கும் சோறு இல்லை அப்படி சொல்லக்கூடாது விடுமா இன்னும் கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது அதிகாரம் சார் பத்து குரல் எழுதுறாரு என்ன மனைவி பேச்சாது வாழ்க்கையில வெற்றி அடையணுமா மனைவி பேச்சு கேட்காது என்னுடைய வாழ்க்கை வெற்றியே அதான் கேட்கிறதே இல்ல ஏன்னா அவங்க வேற அவங்களுக்கு எது எடுத்தாலும் எடுத்த பொருளை திருப்பி அங்கேயே வைக்கணும் அவங்க ரொம்ப சுத்தமா வச்சிருப்பாங்க வீட்டுல நமக்கு அது கிடையவே கிடையாது ரெஃபரன்ஸுக்கு நாலு புக்கு எடுத்தா கூட ஒவ்வொன்றா படிங்க எத்த எடுத்துற வைங்க எத்த எத்திர வைங்க எத்த எடுத்துல வைங்கன்னு ஒரு நாள் ரொம்ப உச்சக்கட்ட கோவம் டக்குன்னு சொன்னேன் உன்னை கூட தான் இருபது வருஷம் முன்னால ராயபுரத்துலேருந்து எத்தனை வந்தேன் எத்தப்பே வச்சிருவானே அதோட அடங்குச்சு இது எனக்கு வள்ளுவர் சொல்லி கொடுத்த பாடம் ஒன்றும் பண்ண முடியாது எல்லாமே உட்பகை பற்றி சொல்கிறான் சார் தனி மனிதனுடைய வெற்றிக்கு உட்பகையை பற்றி சொல்கிறான் இரு கூடவே தான் இருப்பான் உனக்கு எதிரியா இருப்பான் இதை விட பெரிய விஷயம் என்ன சார் கூடவே இருப்பான் உனக்கு எதிரியா இருப்பான் இப்போ நம்ம கூடவே தான் இருக்கான் நம்மளை பத்தி மொட்டமே எழுதிதான் சொந்தக்காரங்க நல்லா இருந்தீங்கன்னா உங்களை உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க மகாத்மா காந்தி ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும் போது டால்சாய்ஸ் எழுத்து அவருக்கு பிடிக்கும் டால் மகாத்மா காந்தி எழுதுறாரு உங்களுடைய சத்தியாகிரக புத்தகம் படித்தேன் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு டால் பதில் எழுதுகிறாரு அதுவே நான் காப்பி அடிச்சது உங்கள் உங்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர்ன்றவர் திருக்குறள் எழுதினாரு அதுலேருந்து எடுத்ததுன்னு சொன்னார் அதுக்கு அப்புறம் தான் மகாத்மா காந்தியே திருக்குறள் படித்தார் படித்தவுடன் அந்த சாதாரண மனிதன் மகாத்மாவாக மாறினான் என்று சொன்னால் தனி மனிதனுக்குத்தான் மிக அதிகமான அளவு நன்மைகள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம்